புனித யோவான் எழுதிய தூய நற்செய்தி அதிகாரம் 13, இறைவார்த்தைகள் 16 தொடக்கம் 20. அக்காலத்தில் சீடர்களின் பாதங்களை கழுவிய பின் இயேசு அவர்களுக்கு கூறியது: பணியாளர் தலைவரை விட பெரியவர் அல்ல, தூது அனுப்பப்பட்டவரும் அவரை அனுப்பியவரை விட பெரியவர் அல்ல என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். இவற்றை நீங்கள் அறிந்து அதன்படி நடப்பீர்கள் என்றால் நீங்கள் பேறு பெற்றவர்கள். உங்கள் அனைவரையும் பற்றி நான் பேசவில்லை. நான் தேர்ந்து கொண்டவர்கள் யாரென எனக்கு தெரியும். எனினும் என்னோடு உண்பவனே என்மேல் பாய்ந்தான் என்னும் மறைநூல் வாக்கு நிறைவேறியாக வேண்டும். அது நிறைவேறும் போது இருக்கிறவர் நானே என்று நீங்கள் நம்புமாறு இப்போதே அது நிறைவேறும் முன்பே அது பற்றி உங்களுக்கு சொல்லி வைக்கிறேன். நான் அனுப்புகிறவரை ஏற்றுக்கொள்பவர் என்னையே ஏற்றுக்கொள்கிறார், என்னை ஏற்றுக்கொள்பவர் என்னை அனுப்பினவரையே ஏற்றுக்கொள்கிறார் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். சிந்தனை: இவற்றை நீங்கள் அறிந்து அதன்படி நடப்பீர்கள் என்றால் நீங்கள் பேறு பெற்றவர்கள். நாங்கள் பேறு பெற்றவர்களா என்ற கேள்வியை இன்று நாங்கள் கேட்போம். இயேசு தம் சீடர்களுக்கு கற்பித்ததை சீடர்கள் விளங்கிக் கொண்டு அதன்படி நடந்தால் அவர்கள் பேறு பெற்றவர்கள். ஆகவே இயேசு அவர்களுக்கு கற்பித்தது என்ன? இயேசு தாமே ஓர் அடிமையாக மாறி தம் சீடர்களின் பாதங்களை கழுவியதன் மூலம் ஒரு தீர்க்க தரிசன செயலை தம் சீடர்களுக்கு காண்பிக்கின்றார். பழமொழி சொல்வது போல அவருடைய செயல் வார்த்தைகளை விட சத்தம் மிக்கது. அதாவது அவருடைய செயல் வார்த்தைகளை விட வலிமை மிக்கது. இயேசுவின் இந்த செயல் சீடர்களிலே பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியது எனலாம். உலக பார்வையிலே உயர்வு அல்லது மேன்மை என்பது இயேசுவின் படிப்பினையில் இருந்து பெரிதும் வேறுபடுகிறது அல்லது முற்றும் முழுதும் எதிராக இருக்கின்றது. உலகத்தின் உயர்வு அல்லது மேன்மை என்பது ஒருவர் மற்றவர்களின் பார்வையில் தன்னை உயர்த்தி கொள்வதும் தன்னை மற்றவர்களுக்கு நல்லவராக காட்டிக்கொள்வதுமாகும். இந்த உலகத்தின் உயர்வு எப்போதும் மற்றவர்கள் தன்னை பற்றி என்ன நினைப்பார்கள் என்ற பயத்தாலும் மற்றவர்கள் தன்னை எப்போதும் மதிக்க வேண்டும் என்ற விருப்பாலும் நகர்த்தி செல்லப்படுகிறது.
ஆனால் நாம் உயர்வுள்ளவர்களாக இருக்க வேண்டுமென்றால் பணி செய்கின்றவர்களாக இருக்க வேண்டும் என்று இயேசு தெளிவாக கற்பிக்கின்றார். மற்றவர்களுக்கு முன்பாக எம்மை தாழ்த்தி மற்றவர்களையும் அவர்களின் நன்மைகளையும் உயர்த்தி வைத்து அவர்களை மேன்மைப்படுத்தி அவர்களை ஆழமாக அன்பு செய்வது, மதிப்பது தாழ்ச்சியின் வெளிப்பாடாகும். இயேசு சீடர்களின் பாதங்களை கழுவியதன் மூலம் உலகத்தின் உயர்வு பற்றிய கருத்தை தூக்கி எறிந்துவிட்டு தாம் செய்வது போலவே தம் சீடரும் செய்ய வேண்டுமென்று அழைக்கின்றார். சில வேளைகளில் தாழ்ச்சியை புரிந்து கொள்வது கடினமானது. அதனால்தான் நீங்கள் இதை விளங்கிக் கொண்டால் என்று இயேசு கூறுகின்றார். சீடர்களும் ஏன் நாங்களும் கூட தாழ்ச்சியை விளங்கிக் கொள்வதும் எங்களை தாழ்த்தி மற்றவர்களுக்கு பணி செய்வதும் கடினமானது என்று இயேசு உணர்ந்துள்ளார். ஆனால் தாழ்ச்சியை விளங்கிக் கொண்டு வாழ்ந்தோமே என்றால் நாம் பேறு பெற்றவர்களாவோம். உலகத்தின் பார்வையில் அல்ல, கடவுளின் பார்வையில் நாம் ஆசிர்வதிக்கப்பட்டவர்களாயிருப்போம். மேன்மை, அந்தஸ்து என்பவற்றுக்கான எமது விருப்பத்தை நாம் தூய்மைப்படுத்தும் போது, தவறாக நாம் நடத்தப்படுவோம் என்ற பயத்தை மேற்கொள்ளும் போது, எமக்கு மேலாக மற்றவர்களுக்கு நாம் இறையாசிரை பெற்றுக் கொடுக்கும் போது தாழ்ச்சி நிறைவேற்றப்படுகின்றது. இயேசுவின் பாதம் கழுவின செயலை இன்று சிந்திப்போம். இதனை நாங்கள் மற்றவர்களுக்கு செய்வதாக நினைத்து பார்ப்போம். செபம். ஆண்டவரே, உலகத்தின் மேன்மை, உயர்வு, அந்தஸ்து என்ற மாயையில் இருந்து நாங்கள் விடுதலை பெற அருள் தாரும். ஆமென்.